அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, எம்மியாக இருக்குது, சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கீ ரைஸோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெச்சு சோறோடும் சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, நான், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சினா எங்கள் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெரிய பெரிய லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கில் தான் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இந்த சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் இப்போ பாருங்கள், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். இது அதுக்கு தேவையான பொருள் ஒவ்வொன்றா சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இதில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. இந்த குழம்பு செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. கணக்குன்னு பார்த்தோம்னா ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் இருக்குது இதில். இது நல்லா காயட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். ஸ்பைசஸ்லாம் எதுவும் தேவையில்லை, அதனால் வெங்காயத்தை முதல்ல சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி வச்சுக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சிக்கன் குழம்புக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதில் இதுக்கு தேவையான வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்குவோம். பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளியும் நாலு பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக வதங்குற மாதிரி வதக்கிக்கிறணும். குழைவாக வதங்கினா தான் நல்லாயிருக்கும்.
இப்போ இது நல்லா குழைவாக வதங்கணும். நல்லா குழைவாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குழைவாக வதங்கிருச்சு. இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சது இருக்குது. அதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்குற மாதிரி இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அது இஞ்சி பூண்டோடைய ராஸ்மல் போகணும், அந்த அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டோடைய ராஸ்மல் போயிடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். இதுவும் பச்சை ஸ்மெல் போகிற வரையும், அந்த மிளகாப்பொடியோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும், இப்போ இதெல்லாம் பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ நல்லா பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம இதுக்கு வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்தாச்சு. இப்போ அதை நல்லா சிக்கனோட சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். சிக்கனோட சேர்த்து கிண்டினா தான் அதில் உள்ள மசாலாவெல்லாம் அந்த சிக்கனில் நல்லா கோட்டாகும். அப்போ தான் நல்லாயிருக்கும், சாப்பிடல ஜூஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றது. இப்போ அதோட சேர்த்து மசாலாவெல்லாம் அந்த மிளகாய் பொடியெல்லாம் இஞ்சி பூண்டு எல்லாம் அந்த மசாலாவோட சேர்த்து கொட்டாகிற மாதிரி வதக்கி வதக்கி விட்டுக்கணும். இப்போ இதில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிடலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதையும் சேர்த்து அதோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இது நல்லா வேகட்டும். தண்ணி விட்டு சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். இதை மூடி போட்டு மூடிக்கிடுவோம். இது வேகட்டும். வேக விட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தண்ணி விட்டு வெந்துக்கிட்டு இருக்குது. அடுப்பு சிம்மில் தான் இருக்குது.
ஏன்னா அதில் அப்போ தான் சிக்கனில் உள்ள தண்ணி பூரா வெளியில் வரும். சிம்மில் வச்சு வேக வச்சோம்னாக்கா சிக்கனில் உள்ள தண்ணி பூரா வெளியில் வரும். அப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இது இன்னும் சேர்த்து வேகட்டும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்போ தான் வெளியில் வரும் தண்ணியெல்லாம். இப்போ மூடி போட்டு மூடிக்கிடுவோம், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து வெளியில் வந்துடுச்சு. எல்லாமே தண்ணி எல்லாமே வெளியில் வந்துடுச்சு. இப்போ இப்போ பாருங்கள், எல்லாமே தண்ணியெல்லாம் வந்து நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ கிண்டியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கிண்டி விட்டு பார்த்துக்குவோம். அது தக்கன தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ இருக்குது என்னென்னு பார்த்துக்கிட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வேக சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி வற்றுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ இதில் குழம்புக்கு தேவையான கறி மசாலா தூள் சேர்த்துக்கிடுவோம். குழம்புக்கு தேவையான இப்போ கறி மசாலா தூள் இதில் மூணு ஸ்பூன் வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது மூணு ஸ்பூன் இருக்குது. இதை சேர்த்துக்கிறோம். இதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு. தேவையான உப்பு சேர்த்தாச்சு, பொடி சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு நல்லா மூடிக்கிடுவோம். இதில் வேகட்டும். இப்போ இதோட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்ப்போம் நாங்கள். அதனால் உருளைக்கிழங்கு மட்டும் முதல்ல சேர்த்துக்குவோம். ஏன்னா கறியோடு சேர்ந்து சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் கறியோடு சேர்ந்து உருளைக்கிழங்கு வேகட்டும். இப்போ இதையும் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இது வேகட்டும். இப்போ மூடி போட்டு மூடிக்கிடலாம். நல்லா வேக விட்டு பார்க்கலாம். மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ வேக விட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. குழம்பு சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்கு நல்லா. இப்போ இதில் ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போடுறதுனால டேஸ்ட்டு மாறாது, ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதை போடாமே வைக்கலாங்க, நீங்கள் வைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடிக்கிடுவோம். இது வேகட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ பாருங்கள், இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. இதில் இப்போ உப்பு காரம்லாம் இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் நம்ம தேங்காய் ஒரு சின்ன தேங்காயில் ஒரு சின்ன மூடியை வந்து எடுத்து உடச்சி அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி அலசி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம் குழம்ப. இப்போ கிண்டி விட்டாச்சு. இப்போ அதில் வந்து வறுத்து பொடி அரைச்சி வச்சுருக்கு பொடியில் கொஞ்சமாக மேலே சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த பொடி போட்டோம்னா குழம்பு ரொம்ப வாசம் மணமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இந்த பொடியை சேர்த்துக்கிட்டு அடுத்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தழை சேர்த்தாச்சு. இப்போ இது கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும். சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்துட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிக்கிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. பாருங்கள், ரொம்ப குழம்பு ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள், எம்மியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு சிக்கன் குழம்பு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பெல் ஐக்கானே அவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் எங்கள் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.